எத்தனை பேர் இதை ஒத்துப்பீங்கன்னு தெரியலை. நம்ம தோட்டத்தில் விதவிதமாக எத்தனை பூச்செடி இருந்தாலும் எப்போவுமே இந்த ரோஜா பூவுக்கு கொஞ்சம் மவுசு அதிகம்தான். நிறைய பேர் என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குற ஒரே கொஸ்டின், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்களும் காய்கறி கழிவு மட்டும்தான் போடுறோம், ஆனாலும் உங்கள் வீட்டு செடி பூக்கிற மாதிரி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடி பூக்க மாட்டேக்குதேன்னு தான் கேட்குறீங்க. ஒரு வேளை மண்ணோட வாக்கா கூட இருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு நான் இன்னொரு டிப் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் நர்சரியிலேருந்து ரோஜா செடி வாங்கிட்டு வந்ததுமே அதை நட்டு வைக்காதீங்க. ஒரு ஒரு வாரம் அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகுற மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நட்டு வையுங்க. செடி வாங்கும்போது ஒரு கவரில் தான் தருவாங்க. அந்த கவரை பிளேடால் கட் பண்ணிவிட்டு அந்த மண்ணோட செம்மண் கலவையில் நட்டு வைங்க. எல்லா நர்சரியிலையுமே பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரே செயற்கை உரம்னு பார்த்தா dap தான். இதை டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லுவாங்க. இந்த செயற்கை உரத்தை நம்ம காய்கறி செடிக்கு பயன்படுத்த போகிறது கிடையாது, பூச்செடிக்கு தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ தாராளமாக அளவோட நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். செடி கருகாமல் இருக்கிறதுக்கு நல்லா தண்ணி ஊற்றி விடணும். பதினஞ்சு நாளையிலேயே இதோட ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம்.